ட்ரேடிங்கில் இன்றைக்கி எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஹாய் கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி ட்ரேட் எடுத்திருக்கேன். அதே மாதிரி நான் பதினாலாம் தேதியும் பதினஞ்சாம் பதினாறாம் தேதியும் ட்ரேட் எடுத்த வீடியோ போடல. ஏன்னு கேட்டிங்கன்னா பதினாலாம் தேதி ட்ரேட் எடுத்திருந்தேன். ட்ரேட் என்ட்ரி போட்டேன், மார்க்கெட் ப்ரைஸில் என்ட்ரி போட்டேன். கால் சைடு தான் என்ட்ரி போட்டேன். கால் சைடுமே மார்க்கெட் நல்லா போச்சு. ஆனால் என் ஆப்பில் பார்த்தீங்கன்னா எனக்கு எதுவுமே ஷோ ஆகலை. மார்க்கெட் நல்லா போயிட்டு ஒரு பத்தரை மணிக்கு பதினோ பதினோரு மணிக்கெல்லாம் மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகிட்டு இருக்குது. எனக்கு நல்ல ப்ராஃபிட்லேருந்து அப்படியே நான் எனக்கு அந்த ஆப்பில் நான் ஸ்க்ரீன்ஷாட் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதை பாருங்கள். அது சரியாகவே ஆகலை. அப்புறம் ஓவராலாக நம்ம அன்றைக்கி எவ்வளோ தான் லாஸ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஏழாயிரம் ரூபாய் கிட்ட லாஸ் பண்ணியிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கிட்ட நான் பண்ணதே பெரிய லாஸ்னால் ஒன் டேல இதுதான். அந்த ப்ராப்ளம் தான் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் ரிப்போர்ட்லாம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் எந்த ஒரு ரிப்ளேவும் வரல. பார்த்துக்கலாம். இந்த ஆப்பில் இந்த மாதிரி இஷ்யூ இதுதான் எனக்கு ஃபஸ்ட் டைமு. இதுக்கு முன்னாடி நான் யூஸ் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி வந்ததே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைமு. அதுக்கப்புறம் வந்து பதினாறாம் தேதி மாட்டு பொங்கலுக்கு நம்ம ட்ரேட் பண்ணோம். ட்ரேட் பண்ணி ஒரு சின்ன ப்ராஃபிட் தான், இரநூத்தி அறுபத்தாறு ரூபாய் தான் ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். அதையுமே எடுத்து போட்டு அதையுமே வீடியோ போடல, கொஞ்சம் வேலை இருந்துச்சு, பட்டு பட்டுன்னு அப்படியே போயிட்டோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி ட்ரேட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ட்ரேட் பண்ணி நம்ம இன்றைக்கி ட்ரேடில் எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி எட்நூறுரூவா கிட்ட ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். பரவாயில்ல. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு என்னென்னா ஒன்பது நாள் ட்ரேடு, பத்து கடைசி பத்தாவது ட்ரேடு எப்பவும் போல் நம்ம லாஸ் தான் பண்ணிட்டோம். அதுவும் பெரிய லாஸாக பண்ணிட்டோம். பரவாயில்ல, இருந்தாலுமே இதுக்கப்புறம் நம்ம ட்ரேடிங்கில் ப்ராஃபிட்டாக கண்டினியூ பண்ணலாம். அந்த அந்த இஷ்யூ ஆகிறதுனால தான் நம்மளுக்கு லாஸ் வந்துச்சு. இல்லைன்னா நம்ம ஒரு நல்ல ப்ராஃபிட்லேயே புக் பண்ணியிருக்கலாம். சரி பரவாயில்ல, பார்த்துக்கலாம். இதுக்கப்புறம் அந்த லாஸை நம்ம ரெக்கவர் பண்ணிடலாம். வர நாட்களில் இந்த வாரத்தில் அந்த லாஸை வந்து ஒரு ஏழாயிரம் ரூபா லாஸை ரெக்கவர் பண்ணிடலாம், பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் உங்களுக்கு ட்ரேடிங் ரிலேட்டடாக எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ஸ்ட்ராட்டஜி கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் சொல்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ட்ரேட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.